பொது சமூகம் சும்மா இருக்காது. இன்னைக்கே வந்து நான் நீச்சல் உடையில, நான் ஒரு பொண்ணா இருக்கேன், நான் நீச்சல் உடையில வந்து நான் போறேன் அப்படின்னா என்னை என்ன சொல்லுவாங்க? சி, இப்படி பெத்து விட்டா ஊர்மே இது பெண்களுக்கு வருதா? இதே மனுதான். இதை விட அதிகமான கொடுமைகளை நாங்கள் அனுபவிக்கிறோம். சுற்றம் சூழ இருக்கிற நபர்களே வந்து என்னையும் கொள்வாங்க, எங்க அம்மா அப்பாவையும் கொள்வாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு வெளியே தள்ளுறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பெத்த பிள்ளைய பிள்ளையா அன்பு செய்யணும். என்ன பிள்ளையா இருக்குன்னு பார்த்தா அன்பு செய்யக்கூடாது, தவறு. அப்ப மாற்றுத்திறனாளிகளை வந்து நீ கூட வச்சு வளர்க்குற கொள்ற எங்களுக்கு மட்டும். அப்ப பேரண்ட்ஸ் இங்க வந்து எங்களை வந்து கௌரவ குறைச்சலா பாக்குறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நீங்க மென்ஷன் பண்ண மாதிரி பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறது தான். இந்த பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிற திருநங்கைகள் தான் அவங்க மனநிலைக்கு வர்றாங்க. எங்க அம்மா கிட்ட நான் சொன்னேன், நான் திருநங்கையா மாற போறேன் அப்படின்னு. எங்க அம்மாவோட மனநிலைக்கு நான் என்ன வந்திருப்பேன்? இந்தியாவிலேயே முதல் திருநங்கை வந்து சாதிச்சு வந்த திருநங்கையா மனநிலைக்கு வந்திருப்பாங்க? கிடையாது. அன்றாட வாழ்க்கையில பேருந்தில் பயணம் செய்யும் போதும் சரி, கடையில ஒரு பொருள் வாங்கும்போது ஒரு திருநங்கை காசு கேட்கும் போதும் சரி, அந்த மாதிரியான திருநங்கைகள் தான் எங்க அம்மா மைண்டுக்கு வருவாங்க. பிள்ளையோட வாழ்க்கை வீணா போயிருன்னு நினைச்சிருக்கலாம். சொந்தக்காரங்க என்னென்ன மாதிரியான பேச்சு பேசுவாங்கிறது மனசுல வந்திருக்கலாம். அவங்களுக்கு ஏத்துக்கக்கூடிய மனநிலை வந்து வந்திருக்காது. அவங்க ப்ரிப்பேர்ட் ஆயிருக்க மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் இப்ப நிறைய குழந்தைங்களை வந்து அவங்க பேரண்ட்ஸ் ஏத்துக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். என்னோட அம்மா அப்பாலாம் ஏத்துக்கல.